இவர்களுக்கு தான் இந்த அதிமுக அல்லது திமுக மாறி மாறி இவர்களுக்கு கொடி பிடிப்பது, ஆதரவு நிலைப்பாட்டை தான் எடுப்பது தான் இன்றைய கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய நிலைப்பாடு என்றால் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தேவையா?
என்பது மறை மறைமுகமாக மறைமுகமாக கம்யூனிஸ்ட் கட்சிகள் முதலாளி வர்க்கத்தின் வாளாக மாறியிருக்கிறார்கள்.
குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு கண்டன அறிக்கையோ அது அரசினுடைய பார்வைக்கு ஏதாவது ஒரு அறிக்கையை சொன்னாங்களா இந்த ரெண்டு த ஆ அப்போ communism வேற, கம்யூனிஸ்டுகள்ன்றது வேறையா இங்கே தமிழ்நாட்டுல?
இதுவரையில் இல்லை, இதுவரையில் இல்லை. இந்த இல்லை பொது உடைமை
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு communism என்பது ஒரு பொது உடைமை சித்தாந்தம், அனைவருக்கும் அனைத்தும் எல்லாமே. ஐயா சீமான் இருக்கிறாரே, ஒட்டுமொத்த அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்தை சொல்றாரு.
தேர்தலையே தேர்தலையே மாற்றாங்க. இல்லை இல்லை, தேர்தல் மாற்றாக மட்டும்தான் அவர் வர்றார். அவர் வரட்டும்,
இல்ல தேர்தலின் வழியாகத்தானே இதெல்லாம் செய்ய முடியும்.
அது அது ஒரு வடிவம்.
சரி,
தேர்தல் இன்றைக்கு இருக்கிற ஒரு ஜனநாயக சமூகத்தில் தேர்தல் வடிவமும் ஒரு வடிவம்தான். அது மெல்ல மெல்ல அடுத்த கட்டத்தில் சீமான் போன்ற ஆட்கள் வர்ற போது அது வரவேற்கத்தக்கது தான்.
தமிழர் அரசியலின் தனித்துவம் காணும் வளரியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
வணக்கம்
ஆகச்சிறந்த ஆளுமைகளை நேர்காணல் செய்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று தமிழக மக்கள் புரட்சி கழகத்தினுடைய தலைவர் ஐயா அரங்க குணசேகரன். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நலமர்.
ரைட். மாஞ்சோலையில் என்ன நடக்கிறது? இதுதான் உங்களுடைய வைக்கிற முதல் கேள்வி.
மாஞ்சோலையில் குத்தகை ஒப்பந்தம், Bombay Burma trading company, Tamil Nadu அரசு இன்றைய நிலைமை. அந்த தொண்ணூத்தொன்பது ஆண்டு குத்தகை என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் தான் முடிய வேண்டும், முடிகிறது காலக்கெடுப்படி. என்ன காரணத்தாலோ இன்றைக்கு அதை நடத்தி கொண்டிருக்கிற தேயிலை தோட்ட முதலாளி நூஸ்லி வாடியா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலேயே அங்கிருக்கிற தொழிலாளர்களை வெளியேற்றி மிக குறைந்த தொகையை ஆண்டுக்கு பதினைந்து நாள் ஊதியத்தை மட்டும் கணக்கிட்டு பத்தாண்டுகள் இருபது ஆண்டுகள் என்று அவர்கள் ஐந்து தலைமுறைகளாக பல நூறு குடும்பங்கள் அங்கே வாழ்ந்திருக்கிறார்கள். அதில் இப்பொழுது இருக்கிற ஐநூறு பேருக்கும் தலா ரெண்டு லட்சத்திலிருந்து மூன்று லட்சம் வரை கொடுத்து பண இழப்பீடு என்கிற பெயரில், தொழில் இழப்பீடு என்கிற பெயரில் செய்து வெளியேற்றுகிறார்கள். இந்த இரண்டு லட்சத்தை அல்லது மூன்று லட்சத்தை வாங்கி கொண்டு அவர்கள் வெளியில் ஒரு சென்ட் நிலம் கூட இன்றைய மார்க்கெட் மதிப்பில் வாங்க முடியாது. எனவே அவர்களுக்கான நியாயமான இழப்பீடு என்பது நூறு ஆண்டுகள் என்கிற போது ஐந்து தலைமுறைகள், இருபத்தி ஆறு ஆண்டுகளை ஒரு தலைமுறையாக கொண்டால் ஐந்து தலைமுறைகள் அங்கே இந்த தொழிலாளி வர்க்கம் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த காடு மேடாக இருந்த நிலத்தை கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் ஏக்கர் manjolai தோட்ட தொழில் மட்டும், தேயிலை தோட்ட தொழில் மட்டும், மொத்தம் எழுபத் எழுபதாயிரம் ஏக்கர் manjolai வனம். அதில் ஏழாயிரம் ஏக்கரில் இவர்கள் பயிர் செய்து அந்த பம்பாய் பர்மா ட்ரேடிங் கார்பரேஷனுடைய டீ எஸ்டேட்டுடைய தொழில் வளப்படுத்தியிருக்கிறார்கள். இப்பொழுது தமிழ்நாடு அரசு அந்த நிலங்களை இந்த ஒப்பந்த காலம் முடிந்ததற்கு பிறகு அது இயல்பாக வனத்துறைக்கு சொந்தமாகிவிடும் என்கிற ஒரு கருத்தை சொல்லி நாங்கள் இதில் ஒன்றும் செய்ய முடியாது என்று கைவிரிக்கிறார்கள். ஒரு tea estate முதலாளி தான் தொழில் செய்கிறவரை அதில் தலையீடு செய்ய முடியாது என்று சொல்லாமல் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அந்த முதலாளிக்காக தொழிலாளர்களை பதினேழு பேரை அடித்து கொலை செய்த இந்த அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம், அதே முதலாளி இவர்களை வெளியேற்றுகிற பொழுது அந்த நிலத்தை தொழிலாளிகளுக்கு, ஒரு தொழிலாளிக்கு மூன்று ஏக்கர் குறைந்தபட்சம் மூன்று ஏக்கர் வீதம் அவர் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலங்களை கொடுக்கலாம். மே பதினேழு இயக்கம் போன்ற இயக்கங்கள் ஒரு தொழிலாளிக்கு பத்து ஏக்கர் வரை கேட்கிறார்கள் மாநாட்டு தீர்மானத்தில். நாம் குறைந்தபட்சம் மூன்று ஏக்கர் வைத்துக் கொண்டாலும் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் ஐநூறு தொழிலாளிகள் கொடுக்க முடியும். அதை கூட செய்வதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இல்லை. இன்னொன்று, தமிழ்நாடு தேயிலை தோட்டக் கழகத்தின் கீழ் டாண்டி என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு தேயிலை தோட்டக் கழகத்தின் கீழ் கூடலூரில் தொழில் நடந்து கொண்டிருக்கிறது, நீலகிரியில்.
ஆமா, நீலகிரி மலையில
அதில் கூட அவர்களையும் வெளியேற்றி தமிழ்நாடு அரசு கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் இழப்பீடு கொடுத்து வெளியேற்றுகிற முயற்சியும் நடந்து அது போராட்ட நிலையில் இருக்கிறது. சிலர் வெளியேற்றியும் இருக்கிறார்கள். ஆனாலும் தாண்டி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தமிழ்நாடு தேயிலை தோட்டக் கழகத்தின் கீழ் manjolai manjolai தேயிலை தோட்டத்தையும் எடுத்துக்கொண்டு ஒரு கூட்டுடைமையாகவோ தமிழ்நாடு அரசு தனியாகவோ அந்த manjolai தோட்ட தொழிலை செய்வதன் மூலம் இந்த ஐநூறு தொழிலாளர் குடும்பங்களுக்கும் மீண்டும் மறுவாழ்வு அளிக்க முடியும். இந்த இரண்டு திட்டங்களில் எதையும் செய்யாமல் இது வனத்தோட்டத்துக்கு சொந்தமானது, இந்த தொழிலாளர் உதிரிகள் அவர்கள் ஓரிடத்தில் நிரந்தரமாக வாழாதவர்கள், எனவே தமிழ்நாடு அரசு வனத்துக்கு சொந்தமான இந்த நிலத்தை தேயிலை தோட்டக் கழகத்திற்கு எடுத்து தொழிலாளிகளுக்கு வேலை கொடுக்க முடியாது என்று சொல்லி இருபதாம் தேதி போன இருபதாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு வனக்கழக துணை இயக்குநரை கொண்டு ஒரு அறிக்கை தாக்கல் செய்ததன் மூலம் தமிழ்நாடு அரசு இதிலிருந்து முற்றாக ஒதுங்கி கொண்டு தொழிலாளர் விரோத போக்கை கையாளுகிறது.
போன இருபது
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நிலங்களும் தமிழ்நாடு அரசுக்கின் கீழ்தான் வருகிறது. அதில் வனத்தோட்டம், வனம் என்பதோ தோட்டம் என்பதோ வயல் என்பதோ வேறு எந்த வகையான நிலங்களாக இருந்தாலும் அனைத்துக்கும் தமிழ்நாடு அரசு தான் முழுமையான சொந்தம், ஓனர்ஷிப்.
சொந்தம், ஓனர்ஷிப். ம்,
அந்த அடிப்படையில் வனச்சரக செயலாளர்களும் அமைச்சரும் வருவாய்த்துறை செயலாளர்களும் அமைச்சரும் முதல்வர் முன்னிலையில் உட்கார்ந்து வனத்தோட்டத்தின் கீழ் வரக்கூடிய நிலங்களை வகை மாற்றம் செய்து புஞ்சை தரிசாக மாற்றி வருவாய்த்துறையின் கீழ் கொண்டு வந்து வனத்தோட்டம் முதல் வனச்சரகம் தன்னுடைய நிலங்களை தமிழ்நாடு அரசு வேறு பல நோக்கங்களுக்கு கேட்பதற்காக நாங்கள் இந்த பகுதியை ரத்து செய்கிறோம் என்று ஒரு ஒப்புதல் கொடுக்க வேண்டும். அதற்கு பிறகு தமிழ்நாடு வருவாய்த்துறை அந்த நிலங்களை புஞ்சை தரிசாக வகை மாற்றம் செய்து அரசு புறம்போக்காக கொண்டு வந்ததற்கு பிறகு அரசுக்கு மேலதிகமான அதிகாரம் கிடைத்து விடுகிறது. வருவாய்த்துறையை கொண்டு அந்த நிலங்களை அங்கிருக்கிற தோட்ட தொழிலாளர்களுக்கு ஐநூறு பேருக்கும் தலா மூன்று ஏக்கரோ ஐந்து ஏக்கரோ கொடுக்க முடியும். அவர்கள் வாழ்வாதாரம் பாதி பாதிக்கப்படாது. அந்த செயலையும் செய்யாமல் தேயிலை தோட்டம் நடந்த இடத்தில் தேயிலை தோட்ட கழகத்தின் கீழும் இந்த நிலத்தை கொண்டு போகாமல் வனச்சரகம் ஏதோ அயர்லாந்தில் இருப்பது போலும் தேயிலை தோட்டம் ஸ்காட்லாந்தில் இருப்பது போலும் ஒரு தோற்றத்தை தமிழ்நாடு அரசு இதில் எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை, இது ஒப்பந்தத்தை பெற்ற நூஸ்லிவாடியா கும்பலுக்கும் முதலாளிகளுக்கும் சிங்கம்பட்டி ஜமீனுக்குமான குத்தகை, இதில் நாங்கள் தலையிட முடியாது என்று சொல்வது, சிங்கப்பட்டி ஜமீனுக்கு இன்றைக்கு அந்த எழுபதாயிரம் ஏக்கரை தமிழ்நாடு அரசு கொடுத்து விடுமா?
நல்ல கேள்வி. ம்,
எனவே இந்த போலியான ஒரு நொண்டி சாக்கை தமிழ்நாடு அரசு சொல்லி அங்கு இருக்கக்கூடிய ஏழை தொழிலாளர்கள் குடும்பங்களை வஞ்சிப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
நீதிமன்றத்துல இப்படி ஒரு அரசு வெளிப்படையா அப்பட்டமா தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லிருச்சு. இந்த திமுக அரசிற்கு முட்டு கொடுப்பதற்காக அல்லது ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் என்ன செய்யறாங்க? தொழிலாளர் வர்க்கத்திற்காக, வர்க்க தொழிலாளர்களுக்காக பாடுபடுகிறோம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிஸ்டுகளுடைய நிலைப்பாடு இங்க என்னவா இருக்கு?
எல்லாமே தேர்தல் அரசியலாக மாறிவிட்டது. அறுபத்தி ஏழிலிருந்து நான் தேர்தலை கவனித்து வருகிறவன்.
திமுக அல்லது அதிமுகவோடு தொண்ணூறு வரை கூட்டணி வைத்த இடதுசாரிகள், சிபிஐ அல்லது சிபிஎம் கட்சிகள் தேர்தல் முடிந்த மூன்று மாதத்திலேயே ஆளும் கட்சி எதிர்த்து கொடிபிடித்து விடுவதுதான் வழக்கமான மரபு வழக்கம். ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த நாடாளுமன்ற தேர்தல், இந்த மூன்று தேர்தலுக்கும் பிறகும் இடதுசாரிகள் வாய் திறக்க மறுக்கிறார்கள்.
பயமா?
பயம் என்பதை விட தன்னுடைய கட்சி திட்டத்துக்காக வேலை செய்வதை விட்டுவிட்டு திராவிட இயக்கத்தினுடைய வேலை திட்டத்துக்கு, கொள்கை திட்டத்துக்கு உரம் ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலம் திராவிட இயக்கம், குறிப்பாக திமுக என்பதும் அதிமுக என்பதும் முதலாளிகளுக்கான கட்சியை தவிர அது அடித்தட்டு மக்களுக்கான கட்சிகள் அல்ல
இவர்களுக்கு தான் இந்த அண்ணா திமுக அல்லது திமுக மாறி மாறி இவர்களுக்கு கொடி பிடிப்பது, ஆதரவு நிலைப்பாட்டை தான் எடுப்பது தான் இன்றைய கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய நிலைப்பாடு என்றால் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தேவையா?
என்பது மறை மறைமுகமாக மறைமுகமாக கம்யூனிஸ்ட் கட்சிகள் முதலாளி வர்க்கத்தின் வாளாக மாறியிருக்கிறார்கள். அண்மையில் Manjolai தோட்ட தொழிலாளர் மாநாட்டில் பேசிய ராதாகிருஷ்ணன் என்கிற சிபிஐ கட்சியினுடைய ஏஐடிசி தொழிலாளர் சங்கத்தினுடைய தலைவர் மட்டும் ஒரு உண்மையை சொன்னார். திமுக அரசு எல்லாவற்றிலும் முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் என்று தங்களை விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் உண்மை கூட இருக்கலாம். அவர் சொன்ன வார்த்தையை நான் அப்படி சொல்கிறேன், அப்படி என்று அவர் சொல்லி சொன்னது.
இல்ல, இது விளம்பரமா உண்மையா? அதை சொல்லிரு. சரி.
நான் இதில் இந்த இடத்துல அவர் சொன்னதை நான் சொல்கிறேன்.
ம்
ஆனால் தொழிலாளர் விஷயத்தில் மைனஸ் ஜீரோ திமுக அரசு என்று சொல்லியிருக்கிறார்.
ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி ஊடகவியலாளர் அறம் சாவித்திரி கண்ணன் சொன்னாரு, திமுக அரசிற்கு எவ்வளவு மதிப்பெண்கள் போடுவீங்க பத்துக்கு அப்படின்னு கேட்கும்போது முட்டை மதிப்பெண் தான் போடுவேன்னாங்க. நீங்க மைனஸுக்கு போறதாக கம்யூனிஸ்ட் கட்சிகளினுடைய தோழர் சொன்னதாக சொல்றீங்களே, உண்மைதானா?
ஆமாம், ஆ கேர நேராக மேடையில் உட்கார்ந்துருந்தான், அவர் பேசினார்.
ஆ
அது சிபிஐ ஏஐடிசியுடைய தொழிற்சங்க தலைவர் ராதாகிருஷ்ணன்
அப்ப நேருக்கு நேராக ஐயா ஸ்டாலின் அதை சொல்லிடலாம்ல, உங்களுடைய ஆட்சியினுடைய தன்மை மைனஸ்ல போய்கிட்டு இருக்குது.
சொல்ல மாட்டார். அது அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களை சமாதானப்படுத்துவதற்காக நாங்கள் கம்யூனிஸ்டுகள் மக்களோடு இருக்கிறோம் என்று காட்டுவதற்காக ஒரு மேடையில் பேசியிருக்கிறார்கள். தவிர பேச வேண்டிய இடத்தில் இருக்கிறவர் பாலகிருஷ்ணன், முத்தரசன் ரெண்டு பேரும்.
ம்
அவர்கள் தினந்தோறும் திமுக வாழ்த்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள் தவிர Manjolai தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தொடர்பாக எந்த ஆக்கபூர்வமான கருத்துக்களையும் அவர்கள் பேசுவதில்லை.
குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு கண்டன அறிக்கையோ அது அரசினுடைய பார்வைக்கு ஏதாவது ஒரு அறிக்கையை சொன்னாங்களா இந்த ரெண்டு த ஆ அப்ப communism வேற, கம்யூனிஸ்டுகள்ன்றது வேறயா இங்கே தமிழ்நாட்டுல?
இதுவரையில் இல்லை, இதுவரையில் இல்லை. இந்த இல்லை பொதுவுடைமை சித்தாந்தம் இது கம்யூனிச கொள்கைகளை பின்பற்றக்கூடியவர்கள் பல குழுக்கள் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டில்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு communism என்பது ஒரு பொது உடைமை சித்தாந்தம், அனைவருக்கும் அனைத்தும் எல்லாமே.
ஒவ்வொரு குழுக்களுக்குள்ளும் முரண்பாடுகள், உடன்பாடான விஷயங்கள் இருக்கிறது. அது குறித்த விவாதமாக இதை கொண்டு செல்லாமல் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தொடர்பான விவாதமாக நாம் கொண்டு செல்வது ஆரோக்கியமானதாக இருக்கும் என்று கருதுகிறேன்.
ம் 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 ஸோ அந்த வகையில குறைந்தபட்சம் வர்க்க, அதாவது கட்சியினுடைய முரண்களை பேசுறதை விட மக்களுக்காக நிக்கலாம்ல, இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நிற்கணும் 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 தாராளமாக நிற்கணும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ம்
நிற்கலைங்கிற வருத்தமும் கோபமும் எங்களுக்கெல்லாம் இருக்குது.
ம்
நாங்கள்லாம் தனி ஒரு இயக்கமாக தொடர்ந்து இருக்கிறது காரணம், மிக தொடக்க காலத்திலே சிபிஐ சிபிஎம் கட்சி வர்க்க விரோத கட்சியாக தொழிலாளி வர்க்கத்துக்கு விரோதமாக மாறிடுச்சு அப்படின்னு மிக இளமையிலே தெரிஞ்சுக்கிட்டதுனால நாங்கள்லாம் ஒரு ஐம்பது ஆண்டுகளாக தனித்து இயங்கிக்கிட்டு இருக்கிறோம்.
சிங்கப்பட்டி ஜமீன்கிட்ட இருந்து விடுதலை, இந்திய ஒன்றிய அரசுடைய விடுதலைக்கு பின்னாடி சோ அரசின் கட்டுப்பாட்டுக்குள்ள வருது.
அரசுக்கு
இங்க எந்த இடத்துல வந்து இந்த மும்பை பர்மா கம்பெனி உள்ள நுழையுது?
மும்பை பர்மா கம்பெனிக்கு தான் சிங்கப்பட்டி ஜமீன் கொடுக்குறார். அதாவது சிங்கப்பட்டி ஜமீன் வந்து எப்படி சிங்கப்பட்டி ஜமீன் வர்றாருன்னா, அவர் ஒரு சிறு நில உடைமையாளர் தான். அப்போ அந்த நேரத்தில் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு முன்னால் சிறு ஜமீன்தார், சாதாரணமான ஜமீன்தார் தான்.
ஜமீன்தார், ம்
அவர் வந்து ஜமீன்தார்களுக்கு துணைப்படை திட்டம் என்று ஒன்று இருந்தது. நிறைய அவர்களும் படைய குடி ஆட்களில் வச்சுக்கலாம். மார்த்தாண்டவர்மனுக்கும் இன்னொரு திருவிதாங்கூர் மார்த்தாண்டவர்மருக்கும் மார்த்தாண்டவர்மன் என்ற மன்னனுக்கு எதிராக அங்கே வந்து கிளர்ச்சி நடக்குது.
யாரு? திரு திருவிதாங்கூரை ஆண்ட மன்னர்.
மிகப்பெரிய கிளர்ச்சி நடக்குது. மக்கள் ஆமாம், பல்வேறு செக்ஷன் வந்து அங்கே அவருக்கு எதிராக கிளர்ச்சி கிளர்ச்சி நடத்துகிறாங்க.
நாயர்கள், இந்த எட்டு வீட்டு பிள்ளை மாறா மன்னருக்கு எதிராக போராட்டம். சரி,
அந்த கிளர்ச்சியை அடக்குவதற்கு சிங்கப்பட்டி ஜமீன்தார் அவங்க அந்த பரம்பரை என்ன பண்ணுறாங்க, இங்கேருந்து அங்கே இருக்கக்கூடிய தன்னுடைய படையாக இருக்கும் மறவர்கள் எல்லாம் ஆட்களை அனுப்பி சிங்கப்பட்டி ஜமீன்தாரை அந்த மார்த்தாண்டவர்மனை பாதுகாக்கிறாங்க,
கழகத்தை அடக்குறாங்க.
கழகத்தை அடக்குறாங்க. அப் அது வரையிலும் இந்த மாஞ்சோலை தோட்ட தொழில் நிலையம் மொத்தமே அவருடைய நிலம்தான். மார்த்தாண்டவர்மனுடைய திருவிதாங்கூர் சமஸ்தானத்துடைய நிலம்தான், மார்த்தாண்டவர்மனுடைய நிலம்தான்.
திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு கீழே தான் இருக்கு. ம் ம்
அவர் வந்து தன்னுடைய பதவியையும் முடியரசையும் காப்பாற்றினாரு.
உபகாரமா இதை.
உபகாரமாக ஒரு எழுபதாயிரம் ஏக்கரை தானமாக கொடுக்குறாரு அவருடைய சிங்கப்பட்டி ஜமீன்தாருக்கு.
ம் சரி
சிங்கப்பட்டி ஜமீன்தாருக்கு தான் தானமாக கிடைக்குது. ஆனால் சிங்கப்பட்டி ஜமீன்தாருக்கு என்ன ஒரு நெருக்கடினா, அவர் வே அவர் பையன் வேற ஒரு கொலை வழக்கில் சிக்கிக்கிறான்.
சரி,
அந்த கொலை வழக்கில் இருந்து மீட்கிறதுக்கு வழக்கு வந்து லண்டனில் நடக்குது.
அந்த வழக்கிலிருந்து மீட்கிறதுக்காக இவர் வந்து ஒரு அந்த நிலத்தை வந்து அன்னைக்கு இந்த தொழில் தொடங்குவதற்காக இடங்களை தேடிக்கொண்டிருந்த பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷனுக்கிட்ட குத்தகை கொடுக்குறாரு.
ட்ரேடிங்
ஒரு ஆயிரத்தி ரெண்டு ஏழாயிரம் ஏக்கரை குத்தகை கொடுத்துட்டு, ஆமாம் தொண்ணூத்தொம்பது ஆண்டுகளுக்கு குத்தகை கொடுத்துட்டு ஒரு நாலு லட்ச ரூபாய் அவங்ககிட்ட வாங்கிக்கிறார் குத்தகை தொகை மொத்தமாக.
தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு
ஆமாம், அன்றைய மதிப்பில் அந்த தொண்ணூத்தி நாலு லட்சம் ஏக்கரை வாங்கித்தான் பணத்தை கட்டி தன்னுடைய மகனை வழக்கிலிருந்து விடுவிக்கிறார் செங்கம்பட்டி ஜமீன், ஜெ சிங்கம்பட்டி ஜமீன்தார்.
அன்றைய மதிப்பில். ம். சரி.
அப்படிதான் இந்த நிலம் வந்து குத்தகைக்கு ட்ரேடிங் கம்பெனிக்கு போகுது. இவ ஏதோ ட்ரேடிங் கம்பெனியை தேடி போய் இவர் கொடுக்கல.
ம்.
ஆனால் தே செங்கம்பட்டி ஜமீனுக்கு இந்த நெருக்கடி இருக்கிறது அவனுக்கும் தெரியாது. அவன் நிலம் இருக்குது, இந்த ஏரியாவில் தொழில் செய்யலாம்னு நினைக்கிறான். ஆனால் இது யாருடைய நிலமாக இருக்குன்னா சிங்கம்பட்டி ஜமீன்தாருடைய நிலமாக இருக்குது. சிங்கம்பட்டி ஜமீன்தாருக்கு அந்த நேரத்தில் அவர் குடும்பத்தில் மகன் வந்து ஒரு கொலை வழக்கில் மாட்டிக்கிட்டார், அவரை காப்பாற்றணும். அதுக்காக நாலு லட்சம் ரூபாய்க்காக தொண்ணூற்றி வருஷம் குத்தகை கொடுக்குறாரு. கிரையம் பண்ணி கொடுக்கல, குத்தகைக்கு தான் கொடுக்குறாரு.
குத்தகைக்கு.
அது நடந்ததெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது அந்த காலகட்டம்.
சோ இந்திய சுதந்திரத்துக்கு முன்னாடி.
முன்னால் நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வந்ததுக்கு பிறகு ஜமீன் இனாம்
ம். இல்ல, சுதந்திரம் வந்ததுக்கு பின்னாடி இப்போ இந்த நிலைமை எல்லாமே அரசின் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துரும்
அரசின் கட்டுப்பாட்டில் வந்துடுச்சுன்னு இந்த சட்டங்கள் மூலமாக தான். ஜமீன் ஒழிப்பு சட்டம், இனாம் ஒழிப்பு சட்டம், மன்னர் மானிய ஒழிப்பு சட்டம், இதெல்லாம் வர்றது போது மன்னர் ஜமீன்கிறதுக்குள்ள சொத்தெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு வந்துடுது சட்டம்.
வந்துருச்சு. இப்ப மீண்டும் அந்த ஒப்பந்தம் முறிஞ்சிருக்கு.
ஒப்பந்தம் என்ன தொடருது, ஒப்பந்தம் தொடருது.
சரி.
அந்த நிலத்தில் யார் யார் அவனுக்கு தொண்ணூத்தொம்பது தான் குத்தா வாங்கினவனுக்கு ரைட்டு.
ம்.
அந்த ஒப்பந்தம் ஜமீனுக்கு அவங்கள நடந்தது அங்கீ அங்கீகரிச்சுக்கிறது. ஏன்னா முதலாளிகளுடைய அரசு தானே காங்கிரஸ் அரசு, ஒன்றும் சோசியலிஸ்ட் அரசு இல்லை.
ம்.
காங்கிரஸ் அரசும் முதலாளிகள் முதலாளிகள் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத கெடுக்கக்கூடாது, வேலைவாய்ப்பு போயிருன்னு சொல்லி
இல்ல, அன்றைய காங்கிரஸ் அரசு முதலாளிகளின் அரசா இல்ல இன்றைய காங்கிரஸ்?
எல்லா காலத்துலேயும் காங்கிரஸில் அது முதலாளிய வர்க்கத்துடைய பா நடைமுறையில் வேறுபாடுகள் இருக்கும். அடிப்படையில் அரசு என்பதே முதலாளிகளுக்கானது தான். அது எந்த அரசாக இருந்தாலும் அரசு என்றாலே முதலாளிகள் தோற்றம் பெற்று உருவாகிற ஒரு முறை தான் அது.
இப்படிலாம் இரு நீங்க சொல்லுறீங்க. ஆனா பாரத் ஜோடோ யாத்திரை, வெல்லும் ஜனநாயக மாநாடு, ஜனநாயகம் காப்போம்லாம் பேசுறாங்களே.
அதெல்லாம் அதெல்லாம் அது அவங்களுக்குள்ள உள்ள போட்டி, பிஜேபி காங்கிரஸுக்குள்ள உள்ள போட்டி. அந்த மாதிரி பல்வேறு நீட் மசோதா கொண்டு வந்தாங்க, ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க. இப்போ அந்த ஃப்ரேம் பண்ணது பிஜேபி கூடுதலாக இருக்குது.
ம்.
தொடக்கம் என்பது அவங்க கொண்டு வந்தது தான் காங்கிரஸ் அரசு.
இப்ப எல்லா தீமைகள் இப்ப நம்ம எதெல்லாம் எதிர்க்கிறோமோ அதனுடைய துவக்க புள்ளி காங்கிரஸ்.
ஆ ஆமாம், சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடு எல்லாமே காங்கிரஸ். மத்திய மாநில அரசு இருந்த கல்விக் கொள்கையை மத்திய அரசு மத்திய கங்கரன்ஸ் லிஸ்ட்டு கொண்டு போனது, பொதுப்பட்டியல் கொண்டு போனது எதைத்தம். என்னன்னா எழுபது எண்பதுக்கு முன்னால் உள்ள காங்கிரசினுடைய ஆட்சி, எண்பதுகளுக்கு பின்னால் உள்ள காங்கிரஸ் ஆட்சி, காங்கிரஸ் கட்சியினுடைய தொடக்க கால பொதுத்துறைகள் உருவாக்கத்தில் உள்ள கொள்கை பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து நிறைய பேசப்பட வேண்டிய விஷயம். அது தனியாக நம்ம ஒரு நாளைக்கு வச்சுக்கலாம், பேசலாம்.
பேசலாம். ம்.
இப்போ அடிப்படையில் முதலாளிகள் தொழில் செய்கிறார்கள், அதை நம்ம தடுக்கக்கூடாது. அந்த ஒப்பந்தம் நீட்டிட்டு அரசினுடைய
மேற்பார்வையில
மேற்பார்வையில் அந்த அரசினுடைய நிலமாக வந்துருச்சு, அரசே குத்தகை கொடுத்தது மாதிரி தான்
ம். சோ இந்த இடத்துல ஜமீன் விளைவிக்கிறாரு.
விளைவிக்கிறாரு. அப்போ அரசினுடைய நிலத்தில் Bombay Burma trading Corporation தொழில் செய்கிறான்.
Burma trading. சரி,
அந்த தொழில் ஒப்பந்தம் நீடிக்குது, அது இருபத்தி எட்டு வரையிலும் நீடிக்குது. ஆனால்
இந்த இடத்துல எப்படி இந்த நீங்க சொன்னீங்க நியூஸ்லிவியா
நியூசிலிவாடியா பின்னால் அவர் வாங்கிக்கிறார். அந்த தொழில் தோட்ட தொழிலெல்லாம் கை மாறிக்கிறவாங்க, முதலாளிகள் மாறிக்கிறவாங்க. இப்போ நம்ம ஹட்ஸு செல்போனை வோடாஃபோன் வாங்கிக்கிறான்ல, இந்தியா வாங்கிக்கிறான்ல, அது வந்து வோடாஃபோன் இந்தியாங்கிறது இப்போ, அது இப்போ தான் இந்த இந்தியாங்கிறது.
ம் வோடஃபோன் இந்தியா வாங்கின மாதிரி. ம்
ஹச்சு வந்து வோடாஃபோன் இந்தியா கம்பெனி இல்லை ஆக்சுவலாக. வோடாஃபோனுக்கும் ஹச்சுக்கும் வெளி இந்தியாவுக்கு வெளியில் ஒரு ஒப்பந்தம் நடக்குது. அதில் முப்பதாயிரம் கோடியை வந்து இந்தியாவுக்கு செலுத்த வேண்டிய வரியை இந்தியாவுக்கு செலுத்தலை ஹச்சு வாங்கிட்டு அவன் போயிடுறான் முப்பதாயிரம் கோடி. அந்த வோடாஃபோன் தான் இங்கே தொழில் செய்கிறான்.
சரி.
அது இந்த வரி என்னாச்சுன்னு ஹச்சு க கேட்குற போது இந்தியாவுக்கு வெளியே செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தை நாங்கள் வந்து அதை பொறுப்பாக முடியாது, இந்திய அரசு கட்ட வேண்டியது இல்லைன்னு ஹச்சு சொல்லிடுறான். இந்திய உச்சநீதிமன்றம் ஒத்துக்கிறது இல்லை.
ம் ம்
அதில் அதனால் இங்கே முதலாளிகளுக்கு ஒரு தொழிலாக ஒரு முதலாளின்னு இப்போ இந்த நம்ம அனந்தகிருஷ்ணன், மேக்சிம் அதெல்லாம் நிறைய இருக்குது, அது நிறைய தனியாக பேசுவோம்.
ம்
நம்ம என்னன்னா முதலாளிகள் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
யார் இந்த நியூ நியூஸ்லி வாடியா?
நியூசிலிவாடியா இந்திய சுதந்திர போராட்டத்தின் தலைவர்களில் ஒருவரும் பாகிஸ்தான் தனி நாடாக வேண்டும் என்று போராடிய தலைவர் ஜின்னா, முகமது அலி ஜின்னா அவனுடைய அவருடைய பேரன் தான் நூசிலிவாடியா. அவர் இப்போ தம் பம்பாயை குஜராத்தை மையமாக கொண்ட ஒரு தொழில், பம்பாயை மையமாக கொண்ட தொழிலதிபர், இந்தியாவுடைய பெரும் தொழிலதிபர்கள் அவர் ஒருத்தர். ஒவ்வொரு தொழிலா முதலாளிகளுக்கும் நிறைய தொழில் இருக்குது. அதில் தேயிலை தோட்ட தொழிலை இப்போ அவர் நூசிலிவாடியை செஞ்சுக்கிட்டு இருக்கார்.
அந்த manjolai பகுதியில் இப்ப இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல தான் இந்த ஒப்பந்தம் காலாவதி ஆகுது அப்படின்னு சொன்னா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடியே தொழிலாளர்களை வெளியேற்ற வேண்டிய நிர்பந்தம் எங்கே வருது?
நான் சொல்லிட்டு வெளியேறு நிர்பந்தம் நான்கு ஆண்டுகள் வரையிலும் இவங்க போராடினாங்கன்னா இடையில நமக்கு ஏதாவது கூடுதலாக நிதி கொடுக்க வேண்டிய நிதி சுமை வரும் அப்படின்னு ஒன்று நூசிலிவாடி நினைக்கலாம்.
ம்
இந்த நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய ஆட்சி இருக்குமா என்கிற ஐயப்பாடு திமுக அதை கண்டுகொள்ளாமல் உடனடியாக முடிப்பதற்கு ஒத்துக்கொள்வதன் மூலம் திமுகவை சேர்ந்த தொழிலதிபர்கள் யாராவது அந்த தொழிலாளி வெளியேற்றதுக்கு பிறகு நூஸ்லியாவாடியாவோடு ஒப்பந்தத்தை போட்டு அல்லது கூட்டு பங்காளிகளாக மாறி தொழில் செய்வார்களோ, தொழிலதிபர்கள் எதுவும் திட்டமிடுகிறதோ என்று ஒரு ஐயப்பாடு இருக்கிறது.
திமுக தன்னுடைய பினாமிகள் மூலமாக நியூஸ்லியாடியோட
ஆ அப்போ நியூஸ்லிவாடியாவோடு இருக்கலாம். நியூஸ்லிவாடியை வெளியேற்றி திமுக ஒவ்வொருத்துல கார்பரேட் கம்பெனி ஏவா வேலு, டிஆர் பாலு, ஜெகத் ரட்சகன், இப்படி தி
வெளிநாடுகள் எல்லாம் முதலீடு முதலீடு பண்ணி வச்சிருக்காங்கல்ல மறைமுகமா.
ஆ இல்லை, இவர்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் கார்பரேட் முதலாளிகள் தான்.
ம்
இப்போ டிஆர் பாலு சாராய ஆலை கப்பல் முதலாளி, கல்லூரிகள் முதலாளி, ஜெகத் ரட்சகன் கல்லூரிகள் முதலாளி, ஏவா வேலு காசார் கிராண்டுன்னு ஒன்று ரியல் எஸ்டேட் நடக்குது, ஜி ஸ்கொயர் சபரீஷன் பெரிய ஜி, எல்லாமே கார்பரேட் முதலாளிகள்.
ம் ம்
திமுக பொறுத்தவரையிலும் சாதாரண முதலாளி யார்? கலாநிதி மாறன், இவங்கெல்லாம் வந்து பெரும் பெரும் முதலாளிகள்.
ம் உங்களில் ஒருவன் ஐயா மு க ஸ்டாலின் சொல்றாரு.
அது சும்மா அது தேர்தலுக்காக
கார்பரேட்டுகளின் பிம்பமா நீங்க கட்டமைக்கிறீங்களே ஐயா.
தேர்தலில் சொல்லிக்கிறதா எல்லா முதலாளி எல்லா முதலாளிகளும் நான் உங்களில் ஒருவன்னு சொல்லுவான், உழைப்பால் உயர்ந்தவன்னு சொல்லுவான். யாருடைய உழைப்பால்னு யாரும் கேட்க மாட்டோம்ல. முதலாளி பூரா உழைப்பால் உயர்ந்தவர் அப்படின்னு முதலாளிகளை சொல்லுவாங்க. யாருடைய உழைப்பால் இவர் உயர்ந்தாருன்னு யாரும் கேட்கறது இல்லை. அது மாதிரி உங்களில் ஒருவன்னா இது வந்து யா உங்கள் யாரு நம்ம யாரு? அது ஆசியாவினுடைய மிக பெரும் பணக்காரர் பட்டியலில் வரக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கருணாநிதி, அவருடைய மகன் தான் முதல்வர் ஸ்டாலின். அவர் வந்து எப்படி நம்மளில் ஒருவர்?
இவ்வளவு தூரம் நீங்க வந்து இவர்களுடைய அழிச்சாட்டியங்கள் அல்லது மக்களை பாராமுகமாக இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க. ஆனா விக்கிரவாண்டியா இருக்கட்டும், எந்த இடைத்தேர்தலா இருக்கட்டும், போன கடந்த மக்களவை தேர்தலா இருக்கட்டும், நாற்பது எல்லாமே அவங்களே தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
அது ஒரு தேர்தல் முதலாளித்துவ கட்சிகளுக்கென்று ஐம்பது ஆண்டுகளாக திமுக அதிமுக மாறி மாறி ஐந்து முறை ஐந்து முறை ஆட்சியில் இருந்திருக்காங்க. இப்போ ஆட்சியில் இருக்கிற காலங்களில் ஒவ்வொரு ஒரு செக்ஷன், ஒரு பிரிவினர் தொடர்ந்து கான்ட்ராக்டு, கவுன்சிலரு, எம்எல்ஏ, எம்பி, மாவட்ட செயலாளர், பல்வேறு பதவிகளில் பொது வளத்திலிருந்து தங்களுக்கான வளத்தை பெருக்கிக் கொள்கிற சுகபோகமான வாய்ப்பை பெற்றுட்டாங்க. அப்படி ஒரு வர்க்கம் உருவாயிருச்சு. திமுகவுடைய அதிமுகவுடைய அப்படி ஒரு வர்க்கம் உருவாயிருச்சு. அந்த வர்க்கம் தன்னுடைய நலனிலிருந்து தமிழ்நாட்டுடைய நலன் போல அது ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டின் வளர்ச்சி போல ஒரு காட்சி அளிச்சுட்டு இருக்காங்க. இதை மக்கள் நம்புகிறாங்க. இன்னும் மக்களுக்கு நம்ப வைக்கப்படுகிற நம்புகிறாங்க, நம்ப வைக்கப்படுகிறார்களும் உண்டு.
நம்புறாங்களா? நம்ப வைக்கப்பட்டிருக்கிறாங்க. ம்
நம்புறது என்ன, இப்போ சராசரி மக்களுக்கு ஒரு மாதம் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுக்குறாங்க.
இது வந்து சராசரி ஏழைக்கு பெரிய தொகை தான். ஆனால் ஒரு நாளைக்கு ஆயிரம் கோடி சம்பாதிக்கிற முதலாளிகளுக்கு இந்த அரசு தானே வழிபட்டுக்கிட்டு இருக்கு, திமுக அரசு. ஒரு நாளைக்கு ஆயிரம் கோடி.
உங்களுக்கு இங்கே ஒரு சும்மா ஒரு ஊறுகா மாதிரி காமிச்சாச்சு.
ம் ம் அது மாதிரி இந்த முதலாளிகள் அரசுக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குது, அவங்களோட ஒரு கொள்கை, ஒரு குணாம்சம் இருக்குது.
சரி,
அவங்க தாங்க பத்து மடங்கு எடுத்துக்கிட்டு ஒரு பங்கை கொடுத்து அந்த பத்து மடங்கு எடுத்து தெரியாமல் பிரச்சாரம் பண்ணி கொள்வதில் தான் அவங்க வல்லவர்கள். அதனால தான் வெற்றி பெறாங்க தேர்தல்.
நீங்க பேசுனதுடைய ஒட்டுமொத்தமா ஒரு சுருக்கமா நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, அண்ணா திமுக திமுக இது எல்லாமே ஒரே குட்டையில ஊர்ன மட்டைகள் அப்படின்னு சொன்னா, ஒரு மாற்று அரசியலை யாராவது முன் வைக்கிறாங்களா?
மாட்டேன் இது அப்பவே கா
அப்படிப்பட்ட கட்சிகள் வரணும்னு விரும்புறீங்களா? யார் அடுத்த முதலமைச்சர் ஆகணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
நிச்சயமாக மாற்று என்பது மாற்று திட்டங்கள் மூலமாக தான் முடியும். மாற்று திட்டங்களை கொண்ட கட்சிங்கிறது இன்றைக்கு தமிழ்நாட்டில் இல்லை.
ஐயா சீமான் இருக்கிறாரே, ஒட்டுமொத்த அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்தை சொல்றாரு.
தேர்தலையே தேர்தலையே மாற்றாங்க இல்லை இல்லை தேர்தல் மாற்றாக மட்டும்தான் அவர் வர்றார். அவர் வரட்டும்,
இல்ல தேர்தலின் வழியாகத்தானே இதெல்லாம் செய்ய முடியும்.
அது அது ஒரு வடிவம்.
சரி,
தேர்தல் இன்றைக்கு இருக்கிற ஒரு ஜனநாயக சமூகத்தில் தேர்தல் வடிவமும் ஒரு வடிவம்தான். அது மெல்ல மெல்ல அடுத்த கட்டத்தில் சீமான் போன்ற ஆட்கள் வர்ற போது அது வரவேற்கத்தக்கது தான். ஆனால் அவர் வந்து தேர்தல் மாற்றத்தான் வைக்கிறார். இதை விட மோக வேகமாக அண்ணா வந்து ஒரு காலத்தில் மாற்றுகளை வச்சார். அந்த அண்ணாவுடைய அரசு அவருடைய
யார் சீமானை விட அண்ணா வந்து மேம்போக்கான அல்லது மேல மேன்மையான
திட்டங்களை வச்சார். பணக்கார தோட்டம்னு ஒரு புத்தகம் எழுதினார்.
என்னாச்சு?
வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு சொன்னார்.
இல்ல அந்த திட்டங்கள் என்னாச்சு?
அந்த திட்டங்கள்லாம் அண்ணாவோடு முடிஞ்சு போச்சு.
இல்ல அண்ணாவுக்கே கருணாநிதியோ அல்லது கருணாநிதியின் மகன் ஸ்டாலினோ உண்மையா இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்லை,
மீண்டும் வாங்க, manjolai தோட்டத்தை குறித்ததான பொதுவெளியில ஒரு பெரிய போராட்டம் வெகுஜனப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இது எங்கே போய் முடியும்? வெற்றி அடையுமா தோல்வி அடையுமா?
மக்கள் தங்களுடைய வட்டார பிரச்சனையாக கருதக்கூடிய மனநிலையிலிருந்து manjolai தோட்ட தொழிலாளர் பிரச்சனை, தமிழ்நாட்டு தொழிலாளி வர்க்க பிரச்சனை என்கிற வகையில் அனைத்து தொழிலாளி வர்க்கங்களும் அனைத்து விவசாய வர்க்கங்களும் மீனவர்களும் அதோடு இணைக்கப்பட வேண்டும். அப்படி கட்டமைக்கிற ஒரு தலைமை உருவானால் இது நிச்சயமாக வெற்றி பெறும். அதே நேரத்தில் சீமான் போன்றவர்கள், திருமாவளவன் போன்றவர்கள், தேர்தல் அரசியலிலே கணிசமான செல்வாக்கு பெற்றிருக்கிற இந்த சக்திகள், இன்னும் கூட முரண்பாடுகள் மத்தியில் அன்புமணி போன்றவர்களும் கூட இதில் கவனம் செலுத்தி வெகுஜன போராட்டமாக மாற்றுகிற போது தமிழ்நாடு அரசினுடைய கவனத்தை திருப்ப முடியும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
மிக்க நன்றிங்க ஐயா. உங்களுடைய போராட்டமும் உங்களுடைய தேர்தல் பாதையும் உங்களுடைய புரட்சிகர செயல்பாடுகளும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
நன்றி.
வணக்கம்.